வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளரசர் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சுக்குமமாக எழுந்தருளி பன்னிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதல் கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: கவலையில்லாத மனிதன் உலகில் உண்டு, சிக்கலில்லாத மனிதன் யாரும் இல்லை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: நீர் நிறைந்த பாண்டத்தில் காற்று ஏறாது, நித்தியமா மெய்ப்பொருளால் நிறைந்த உள்ளம் ஊருலக பொருட்கவர்ச்சி உணர்ச்சி ஏதும் உள்நுழையா, இப்பேறு தவத்தாலன்றி யார் பெறுவார் யார் தருவார், அறிவேதான் மெய்ப்பொருள் என்று அறியும் பேற்றை சீர்நிலையில் மனதை வைத்து வேண்டாத பற்றை செதுக்கிக் கொண்டே இருக்கும் விழிப்பு வேண்டும் என்று ஒரு பாடல சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, இயற்கையின் ஆதிநிலை பிரம்மமாகும், என்னும் ரசிக்கும் நிலையில் அதே அறிவாகும், இயற்கையை ஈசன் உலகம் உயிர்கள் என பிரித்து பேசிடினும் பொருத்தமேதான், இயற்கையின் உச்ச நிலையாக உள்ள மனித எண்ணத்தை நுணுகி ஆய்ந்தால் இயற்கை அறிவு இரண்டும் ஒன்றாய் காணும், இதுவே தன்னிலை விளக்கம், அறிந்து சொன்னேன் என்று சாமிஜி சொல்றாங்க. தெய்வப்புலவர் சொல்லும்போது தனக்கோமை இல்லாதான் தார் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மழற்றல் அரிது என்று சொல்றாங்க. இன்னொரு பாடல்ல, இன்னொரு கவிதை குரல்ல சொல்றாங்க, அடக்கம் அமரருள் வைக்கும் அடங்காமை ஆரூருள் வைத்துவிடும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் சொல்றாங்க. சாமி சொல்றாங்க, கவலை இல்லாத மனிதன் உலகில் உண்டு, சிக்கல் இல்லாத மனிதன் யாரும் இல்லை. நாம நம்முடைய கவலைகளை சாமிஜி விளக்கங்களும் கவலை உழைத்தல் என்ற அந்த தலைப்பில் பயிற்சியையும் சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. அதை நாம் புரிந்து கொண்டு அந்த கவலை உடைத்தல் என்ற அந்த நாலு உடனடியாக தீர்க்க வேண்டியது, தள்ளி போட வேண்டியது, அனுபவித்து தீர்க்க வேண்டியது, அலட்சியப்படுத்த வேண்டியது என்ற அந்த நாலு விதமான அந்த பயிற்சிகளில் தற்சோதனைகளை எடுத்துக்கொண்டு நாம் தற்சோதனை செய்து நம்முடைய கவலை ஒழித்து நம்மளால் வாழ முடியும். ஆனால் சிக்கல் இல்லாத மனிதன் யாரும் இல்லை என்று சொல்கிறேன். அவன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் சந்திக்கக்கூடிய அத்தனை சிக்கலையும் நாம் நுட்பம் தெரிந்து நம்முடைய அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு நுட்பத்தோடு நாம் அந்த சிக்கலை நீக்கி தான் நம்ம வாழணும். உதாரணத்துக்கு நாம் ஒரு டூ வீலர் ஓட்டி கொண்டு போகிறோம். அப்போ எதிர்படக்கூடிய அந்த சூழல்கள் எல்லாமே நாம் ஒரு நுட்பத்தோடு பொறுமையாக கையாண்டு அதை கடந்து செல்வது தான் நம்முடைய அந்த வாகனத்துக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. எல்லா வகையிலையும் நாம் பாதுகாப்பாக செல்ல முடியும். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதற்கும் சாமிஜி நமக்கு காப்பு வாழ்த்து கொடுத்துருக்குறாங்க. அந்த காப்பு வாழ்த்தின் மூலமாக நாம் அதை பயன்படுத்தி ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் காப்போடு வாழ்த்தோடு நம்ம வாழ்ந்து எதிர்கொண்டு எந்த விதமான ஒரு சிக்கல் வந்தாலும் அதை நுட்பத்தோடு நம்ம தீர்க்கக்கூடிய அறிவாட்சி தரத்தை நாம் வளர்த்து கொண்டு வாழணும். சாமி சொல்லுவாங்க, உடலோடு உயிர் இணைந்து வாழ்வே ஒரு சிக்கல் தான் என்று. அப்போ நாம எந்த ஒரு சிக்கலையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. வரக்கூடிய சிக்கல்களை நுட்பம் தெரிந்து அதை எப்படி நாம் நீக்கி நம்ம வாழணும் என்ற அந்த அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொள்ளணும். சாமிஜி ஒரு ரெண்டு வரிகள் எடுத்துக்கொண்டு ஒரு பதி ஒன்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி, ஒருவனே தெய்வமல்லால் வேற இல்லை, உயிரெல்லாம் ஒன்றாமே உற்று பார்த்தால் என்ற அந்த ரெண்டு வரியை எடுத்துக்கொண்டு ஒன்பது ஆண்டுகள் ஆராய்ச்சி செய்கிறாங்க. அதற்கான விளக்கத்தை தேடி பல மகான்களையும் புத்தகங்கள் வாயிலாகவும் அவங்க முயற்சி செய்கிறாங்க. சென்னைக்கு கைத்தறி கொள்முதலுக்காக கூடுவாஞ்சேரிக்கு வடநாட்டிலேருந்து ரெண்டு அன்பர்கள் வராங்க. அவங்க எழுபது வயதை கடந்தவங்க, காவி உடை தரித்திருக்கிறாங்க. அவங்களோட சாமிஜி வந்து ஆங்கிலத்தில் கலந்து பேசுகிறாங்க. அப்போ அவங்க சாமிஜி கிட்ட சொல்கிறது என்னென்னா, இறுதியாக God is confusion, life is problem. இறைவன்கிறது குழப்பமாக இருக்கு, வாழ்க்கை என்பது சிக்கல் நிறைந்ததாக இருக்கு. ஒரு சின்ன சிக்கல் வருது, அதை தீர்த்துட்டு நிம்மதியாக இருக்கலாம்னா ஆல்ரெடி ஒரு பெரிய சிக்கல் வந்துடுது. சிக்கலே இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறதே பெரும் சிக்கல் என்று அவங்க சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சாமிஜிக்கிட்ட எக்ஸ் அறிவுரையும் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்களுடைய பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் பிறந்திருக்கீங்க. நாங்கள் இந்த எழுபது ஆண்டுகளில் நாங்கள் எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் அடைய முடியல, நீங்களும் உங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்யுங்க என்று சொல்லி அறிவுரை சொல்கிறாங்க. ஒவ்வொரு தனி மனிதனும் அந்த ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டோம் அப்படின்னா சிக்கலை எப்படி நுட்பமாக தீர்த்து வாழலாம் என்பது தெரியும். இயற்கை தத்துவ அறிவு, நுண்மான் உள்புணர்வு அறிவு, உள்ளுணர்வு அறிவு, தெரிந்த அறிவு, மெய்யறிவு என்ற இந்த ஐவகை அறிவுத்திறனை வளர்த்து கொண்டு வாழணுங்க. இயற்கை தத்துவ அறிவு, இயற்கையே எல்லாமாக இருக்கிறது என்ற அந்த பேருண்மை மனதில் நிலைத்து வாழணும். நுண்மான் உழைவுடன் அறிவு, தனக்கும் பிறருக்கும் துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலை அமைத்து கொள்ளணும். உள்ளுணர்வு அறிவு, இறைநிலையே அனைத்துள்ளும் இருந்து அந்த விளக்கு மாற்றலாகவும் சூழ்ந்த அழுத்து மாற்றலாகவும் இருக்கின்றது என்ற அந்த ஒரு உணர்வை நாம் தெரிந்து அதை மனதில் நிறுத்தி வாழணும். தெளிந்த அறிவு, விவேகானந்தர் சொல்வார், நிமிர்ந்த நில், தைரியமாக இரு, வலிமையோடு இரு, எல்லா பாரங்களையும் உன் தோள் மீது சுமந்து கொள், உன்னுடைய விதியை படைப்பவன் நீயே என்பதை தெரிந்து கொள், உனக்குள்ளே எல்லா நன்மைகளும் எல்லா உதவிகளும் குடிகொண்டிருக்கிறது என்ற ஆன்மீக உண்மையை உணர்ந்து கொள் என்று சொல்றாங்க. மெய்யறிவு என்பது நம்மளிருந்து இறை துகள் வரையிலும் அனைத்து இறைநிலை என்ற அந்த பேருண்மையை மனதில் நிறுத்தி வாழணுங்க. நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.